ரஹ்மான் ரஹீம். அல்ஹாக்குமுத் தகாசுரு ஹத்தா ஸுர்துமுல் மகாபிர். சதக்கல்லாஹுல் அலீம். சங்கைக்குரிய பெரியோர்களே, மேலே ஓதிய சூரத்து தகாசுர் என்ற சூறாவிலே அல்லாஹு ஜல்ல ஷானுஹு வ தஆலா சொல்கிறான், இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும். ஒவ்வொரு பொருளும் நமக்கு அதிகமாக வேண்டும், அதிகமாக வேண்டும் என்ற அந்த எண்ணம் உங்களை இந்த உலகத்தை விட்டு பராக்காக்கி விட்டது. எதுவரை என்றால் ஹத்தா ஜுர்துமுல் மகாபிர், கபறுகளை ஜியாரத்து செய்கின்றவரை என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அதாவது இந்த உலகத்துல மனிதர்களை நீங்கள் வாழுகிறீர்கள், ஒவ்வொரு பொருளுமே உங்களுக்கு மேலும் மேலும் வேணும் வேணும், பணம் வேண்டும், பதவி வேண்டும், பட்டம் வேண்டும், இன்ன பிற பொருள் வேண்டும், வேண்டும் தான். ஆனால் ஓரளவுக்கு போதுங்கிற மனம் வர்றதில்லை. அது இன்னும் வேண்டும், இன்னும் வேண்டும். ஆயிரம் இருக்கிறவன் லட்சத்தை விரும்புகிறான், லட்சத்தை விரும்புகிறான், கோடியை விரும்புகிறான், கோடியை கிடைத்தவன் இன்னும் பல கோடி வேண்டும்னு விரும்புகிறான். அது மாதிரி சின்ன பதவியில் இருந்தவன் கொஞ்சம் பெரிய பதவி, அதை விட பெரிய பதவி, இப்படி கூட கூட போயிட்டே இருக்கணும்னு விரும்புகிறான். இந்த அதிகம் வேண்டும், அதிகம் வேண்டும் என்ற ஆசை வந்து நீங்க கபருக்கு போய் சேர்ற வரை இருக்குது. அத்தா துருத்துமல் மகாபிர் அல்லாஹ் சொல்றான். இதுக்கு ரெண்டு விளக்கம் இருக்குது. மௌத்தா போற வரை இந்த ஆசை மனிதனை விட்டு போறதில்லை, ஒரு அர்த்தம். இன்னொரு அர்த்தம் ஹத்தா துருத்துமல் மகாபிர், கபறுகளை நீங்கள் ஜியாரத் செய்கின்ற வரை இந்த ஆசை உங்களை ஆட்டி கலைக்கும். என்ன செய்யும் அல்லாஹ் சொல்றான். அப்புறம் நீங்க அடிக்கடி கபறுகளை போய் ஜியாரத்து பண்ணிட்டு இருந்தா இந்த கபர்ல வாழக்கூடியவங்க துன்யாவில் வாழ்ந்து துன்யாவை விட்டு போயிட்டாங்க, அது மாதிரி நாமும் ஒரு நாளைக்கு போகத்தான் போறோம் என்ற எண்ணம் உங்களுக்கு வரும்போது இந்த உலகத்தினுடைய மோகம் பற்று உங்களுக்கு குறைய வாய்ப்பு இருக்கிறது. இதைத்தான் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா இங்க சொல்றான். இதே கருத்தை எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய ஹதீஸ்ல ஒரு முறை சொன்னாங்க, குன்து நஹைத்துக்கும் அன் ஜியாரத்தல் குபூரி ஃபஸூருஹா வ இன்னஹா துஸஹிது ஃபித் துன்யா வ துதக்கிரு ஃபில் ஆகிரா. அருமை சஹாபிகளே, இஸ்லாத்தினுடைய ஆரம்ப காலத்துல உங்களை கபறுகளை எல்லாம் ஜியாரத்து பண்ண வேண்டாம் என்று உங்களுக்கு நான் வந்து தடை உத்தரவு போட்டிருந்தேன். இப்போ அந்த தடையை நான் நீக்குகிறேன். ஏன்னா நீங்க எல்லாம் இஸ்லாத்துக்கு புதுசாக வந்தவங்க, ஜியாரத்துன்னா என்ன, கபரை என்ன செய்யணும், எப்படி ஜியாரத்து பண்ணணும் உங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. அதனால நீங்க எந்த கபருக்கும் போக வேண்டாம்னு உங்களை தடுத்திருந்தேன். இப்போ நீங்க விஷயத்தை விளங்கிட்டீங்க. ஈமான்னா என்ன, இஸ்லாம்னா என்ன, கபருன்னா என்ன, தௌஹீதுன்னா என்ன, குஃபுரு சிர்க்குன்னா என்னன்னு விளங்கிட்டீங்க. இப்போ நான் சொல்றேன், அந்த தடையை ரத்து பண்றேன். நீங்க என்ன கபர்களை ஜியாரத்து பண்ணுங்க. ஏன்னா கபர்களை ஜியாரத்து பண்ணுவது இந்த உலகத்தில் உங்களை பற்றற்று வாழச் செய்யும், மறு உலகத்தினுடைய நினைவை உங்களுக்கு ஏற்படுத்தும் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹதீஸை ரசூலுல்லாஹ் சொன்னதாக ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ன செய்றாங்க, அறிவிக்கிறாங்க.
கபர்களை ஜியாரத்து பண்ணணும்னு சொன்னா எல்லா கபர்களையும் ஜியாரத்து பண்ணலாம். அதாவது முஸ்லிமான மோமினான ஆண் பெண் அத்தனை நபர்கள், அதை பொதுமக்களாக இருந்தாலும் சரி, அவுலியாக்களாக இருந்தாலும் சரி, நபிமார்களாக இருந்தாலும் சரி, எந்த கபரை ஜியாரத்து பண்ணாலும் இது வந்து என்ன செய்யும், இந்த ஹதீஸுக்கு பொருந்தும். அதிலும் குறிப்பாக ஒவ்வொரு நபர்களும் தன்னுடைய பெற்றோர்களை ஜியாரத் செய்வது, அது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வாரத்தில் ஒரு முறை தன்னுடைய பெற்றோர் இருவர் அல்லது இருவரில் ஒருவரின் கபரை நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் ஜியாரத் செய்தால் எங்களுடைய பாவங்களை எல்லாம் அல்லாஹ் அழித்து நீங்கள் நல்லவர்கள் என்று இறைவன் தன்னுடைய பட்டோலையில் எழுதுகிறான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இது அல்லாம அது வாரத்துக்கு ஒரு நாள் ஜியாரத்து பண்ணுங்க, அடிக்கடி ஜியாரத்து பண்ணுங்க, அது வேறு விஷயம். குறைஞ்சது வாரத்தில் ஒரு நாள் பெற்றோர்களுடைய கபரை ஜியாரத்து பண்ணணும். இது அல்லாம அடிக்கடி உங்களுடைய பெற்றோர்களுக்காக நீங்க துவா செய்தா அந்த துவாவுடைய பலன் என்ன தெரியுமா? நேற்று இல்லாத அந்தஸ்தை இன்னைக்கு உங்க பெற்றோர்களுடைய கபர்ல இறைவன் உயர்த்துகிறான். அவங்களுடைய அந்தஸ்து உயர்ந்துகிட்டே போகுது. அப்போ பெற்றோர்கள் அல்லாஹ்ட்ட கேட்கிறாங்க, இறைவா நேற்று இல்லாத அந்தஸ்து இன்னைக்கு வருது, இன்னைக்கு இல்லாத அந்தஸ்து நாளைக்கு வருது, திடீர் திடீர்னு எங்களுடைய அந்தஸ்து நீ உயர்த்துகிறாயே, என்ன காரணம்? அப்போ அல்லாஹ் அவங்கள்ட்ட சொல்றான், நீங்க பெற்றெடுத்த பிள்ளைகள் துன்யாவிலிருந்து உங்களுக்காக இறைவா உலகத்துல வாழும்போது எங்களுடைய பெற்றோர்கள் தெரிஞ்சு தெரியாமல் செய்த பாவத்தை எல்லாம் மன்னித்தருள், அவங்களுடைய கபரை வெளிச்சமாக்கி விசாலமாக்கி அவங்களுடைய மறு உலக பதவியை உயர்த்தி நல்லோர்கள் நபிமார்கள் சேர்ப்பேன் துவா செய்துட்டே இருக்காங்க. அந்த துவாவை நான் ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு என்ன செய்யறேன், அந்தஸ்தை கூட்டுறேன். உங்களுடைய அமலுக்கு செஞ்ச தகுதி அது வேற, இது உங்களுடைய பிள்ளைகள் செய்யற துவாவுனால உங்களுடைய அந்தஸ்தை கூட்டுறேன் அப்படின்னு அல்லாஹு தாலா சொல்றதாக எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்போ பொதுமக்கள் கபரையும் ஜியாரத்து பண்ணலாம், பெற்றோர்கள் கபரையும் ஜியாரத்து பண்ணலாம். அது மாதிரி வலிமார்கள் நபிமார்களுடைய கபரை ஜியாரத்து பண்ணுவதும் அந்த ஜியாரத்திற்காக நீண்ட தூரம் பயணம் செய்வது எல்லாமே மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அப்படிப்பட்ட நல்லோர்கள் நாதாக்களை ஜியாரத்து பண்ணுவதற்காக வீட்டிலிருந்து புறப்பட்ட ஒவ்வொரு எட்டுக்களை உனக்கு துபு மா கத்தமு வாதாரகம், நீங்கள் எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு எட்டுக்களையும் நான் பதிவு செய்கிறேன் என்று சூரத்தில் யாசீன்ல அல்லாஹு ஜல்ல தாலா என்ன செய்கிறான் சொல்றான். அப்போ இது போன்ற நல்லோர்கள் நாதாக்களை ஜியாரத்து பண்ண போகும்போது வாகனத்தில் போகாம நடந்து போனா நம்மளுடைய எட்டுக்கள் அதிகமாக இருக்கும்போது சவாபும் அதிகமாக கிடைக்கும் என்பதை என்ன செய்யணும், நாம் புரிந்து கொள்ளலாம். ஆ இப்போ நம்ம தமிழ்நாட்டில் அது குறிப்பாக நாகூர் ஷரீஃபை எடுத்துக்கிட்டா அதிகமான ஜியாரத்தினுடைய இடங்கள் வலிமார்களுடைய கபர்கள் உள்ளன. அதிலும் குறிப்பாக குத்துபுல் அக்தாப் ஷாகுல் அமீர் பாட்ஷா ரலியல்லாஹு அன்ஹு இந்த நாகூர்ல அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறாங்க. அவங்க பிறந்தது எங்க? யூபி மாநிலம் மாணிக்கப்பூர்ல. எத்தனையோ பல ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால போய் என்ன செஞ்சிருக்காங்க, அவங்களுடைய பிறந்த ஊர் இருக்குது யூபியில, அங்க பிறந்தவங்களை இந்த நாகூர்ல கொண்டு அல்லாஹு தாலா வச்சிருக்கா கியாம நாள் வரேன்னு சொன்னா, இந்த நாகூர் நகர மக்களுக்கு இறைவன் செய்த மிகப்பெரிய பாக்கியம் என்று தான் என்ன செய்யணும், நாம சொல்லணும். பொதுவாக ஜியாரத் செய்யும் போது அவங்க நம்மளை பார்க்குறாங்க, அதை விளங்கிக்கணும். அது நேற்று மூத்தா போனாலும் சரி, நூறு வருஷத்துக்கு முந்தி மூத்தா போனாலும் சரி, ஜியாரத் செய்யும் போது வலிமார்கள் நம்மை பார்க்கிறார்கள், வெளியே நின்று ஜியாரத் செய்யக்கூடியவங்க. இந்த அதீத்த அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, நான் வந்து ரசூல்லாவையும் அதற்கு பிறகு என்னுடைய வாப்பா அபூபக்கர் நாயகத்தையும் ஜியாரத்தை பண்ணும்போது வீட்டில் இருக்கிற சாதாரண ட்ரெஸ்ஸோடு போவேன். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அடக்கம் செய்யப்பட்ட பிறகு என்னுடைய கண்களை தவிர பாக்கி எல்லாத்தையும் மறைத்துக்கிட்டு தான் உள்ள போய் என்ன செய்வேன், ஜியாரத்துக்கு போவேன். ஏன் தெரியுமா? ஹயாமன் உமரை, உமர் அவர்களுக்கு வெட்கப்பட்டு அப்படி நான் செய்வேன் அப்படிங்கிறாங்க. ஏன்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்நிய மனிதர். அப்போ அந்நிய மனிதருக்கு வெட்கப்படணும். ஏன் வெட்கப்படணும்? அவங்க கபூர்ல இருந்து இது பார்க்குறாங்கிற ஹதீஸை ஹஸ்ரத் தன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்க சொல்றாங்க. அப்போ வலிமார்கள் நாதாக்களுக்கு வெளியே பார்க்கின்ற ஆற்றலும் அறிவும் அல்லாஹு தஆலா கொடுத்திருக்கான். இது ஷாவுல் ஹமீது பாஷா ரலியல்லாஹு அன்ஹு மாணிக்கப்பூர்லேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து நம்ம நாகூர் ஷெரீஃபில் அடக்கம் பெற்று நானூற்றி அறுபது வருஷத்துக்கு மேலாச்சு. ஆ சமீபத்தில் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முந்தி நடந்த ஒரு கராமத்தை சொல்கிறேன். அதுவும் என் வாழ்க்கையில் நடந்த கராமத். எப்படின்னா, அதற்கு ரூமி ரஹமத்துல்லாலி மௌலானா ஜலாலுத்தீன் ரூமி ரஹமத்துல்லாலி மஸ்னவி ஷரீஃபுங்க கிதாப் எழுதியிருக்கிறாங்க. அதெல்லாம் நமக்கு தெரியும். அது பார்சியில் இருந்ததை உருதுவில் வந்திருக்குது, இப்போ தமிழ்லையும் வந்திருக்கு. அற்புதமான ஆத்மீக கருத்துத்துறை கொண்ட ஒரு தொகுப்பு, ஆறு வால்யூம் இருக்குது மஸ்னவி ஷரீஃப். அந்த மஸ்னவி ஷரீஃபை தமிழில் வெளியிட்ட மௌலவி அபூ தாயிர் மஹதரி காயல்பட்டணத்தை திறந்தவங்க சென்னையில் இருக்கிறாங்க. சில ஆண்டுகளுக்கு முன்னர் சில பிரதிகளை எனக்கு கொண்டு கொடுத்து நாகூர் ஷெரீஃபில் இதை நீங்கள் முடிந்தவரை விற்று தாருங்கள், ஒரு பிரதி நானூறு ரூபாய் அப்படின்னு எனக்கு தந்தாங்க. அவன் நான் கூட ஒரு சின்ன ஜெராக்ஸு போட்டு நம்ம பள்ளியாக்கள் வெளியே ஒட்டியிருந்தேன், என்கிட்ட வந்து வாங்கிக்கிடுங்க, விலை நானூறு ரூபான்னு. இந்த செய்தி வேலூரில் வாழ்ந்த ஒருவருக்கு எப்படியும் தெரிஞ்சுது. வேலூர் எங்கே இருக்குது? ராயவேலூர். அந்த ஊரில் இருக்கிறது தெரிஞ்சு நாகூர் தியாரத்துக்கு வர்ற ஒருத்தரிடம் நானூறுரூவாய் பணம் கொடுத்து நாகூரில் மஸ்னவி ஷரீஃபு விற்பனையில் இருக்கிறதாம், நீங்கள் வாங்கி வாருங்கள், அதான் எந்த இடத்துல யார் விற்கிறாங்கன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லி நானூறுரூவாய் கொடுத்து விட்டார். அவர் நேராக dargah வுக்கு வந்து dargah வில் பொதுவாக புத்தகங்கள் விற்கிற இடம் dargah வில் உள்ள கடைகள் தானே. அப்போ இந்த மஸ்னவி ஷரீஃப் தானே ஒவ்வொரு கடையிலையும் போய் கேட்டுக்கிறார். கடைக்காரனும் அப்படி ஒரு புக்கு என்கிட்ட இல்லைன்னு இருக்கிறாங்க. இன்னும் சில ஆட்கள் மஸ்னவி தெரியும்னா என்னன்னு எங்களுக்கு தெரியாது அப்படின்ட்டாங்க. முடிஞ்சு அவரும் காலையிலேருந்து சாயந்தரம் வரை அலைஞ்சி நாலு மறுநாள் ஊருக்கு போகிறார் வேலூருக்கு. புக்கு இதுவரை கிடைக்கல.
அப்போ நினைந்தாரு, dargahவுடைய படுத்துட்டார். படுக்கும்போது, எஜமானே தாவலமி நாயகமே, உங்களை தியானத்து பண்ணுறதுக்காக வந்தேன். வரும்போது என்னுடைய நண்பர் வேலூரில் இந்த மத்தனவி ஷரீஃபை நாகூரில் வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. எல்லா கடையிலையும் கேட்டேன், கிடைக்கல. நாளைக்கு ஊருக்கு போகிறேன், நீங்களாவது எனக்கு உதவி செய்யுங்க அது கிடைக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தூங்கிடுறார். தூக்கத்தில் ஒரு கனவு. எப்படி கனவு காண்றாருன்னா, நம்ம புதுமகத்திலிருந்து தெற்கு தெரு வரை உண்டான இந்த ஏரியாவை அவருடைய கனவுல தாவலமே நாயகம் காட்டுறாங்க. புதுமணத்தர் வாசல் எழுதியிருக்குல்லவா, ஏழு லப்பைக் ஜாமியா மஸ்ஜித் அப்படின்னு இந்த தமிழ் வாசகத்தை அப்படியே பார்க்கிறார். ஒரு குரல் ஒலிக்குது, இந்த பள்ளி இமாமிட்ட போய் நீங்க கேளுங்க, உங்களுக்கு மத்னவி தெரிவு கிடைக்கும் அப்படின்னு கனவு. கனவு வந்து முடிச்சுட்டார். அப்போ ஏழு லப்ப பள்ளிங்கிறத நல்ல நினைவுல வச்சுக்கிட்டார். அப்போ சுபு தொழுது அங்கே உள்ள dargahவில் உள்ள ஆட்கள்கிட்ட ஏழு லப்ப பள்ளி எங்கெங்க இருக்கு அப்படின்னு கேட்டு அவங்க அடையாளம் காட்டி புதுமணத்தில்னு சொல்லி கடைசியில் வந்து பள்ளிவாசல்ல வந்து இமாம் யாருன்னு கேட்டு எங்கள் வீட்டுக்கு வந்து கடைசியில் கித்தாபை வாங்கிட்டு போயிட்டார். அப்போ நான் கேட்டேன், இதெல்லாம் உங்களுக்கு எப்படிங்க தெரியும், வேலூர்லேருந்து வந்திருக்கீங்கன்னு போது இந்த விஷயத்தை பூரா அவர் சொல்கிறார். நான் dargahவில் படுத்தேன், நிஜமாத்திரம் கனவுல தாவலமி நாயத்தை அவர் பார்க்கல, வெறும் குரல் மாத்திரம் ஒலித்திருக்கிறது. இப்போ ஒரு சிந்தித்து பாருங்கள், தாவலமி நாயகம் வஃபாத்தாகி நானூற்றி அறுபத்தி மூணு வருஷம் ஆச்சு. அப்போ நானூற்றி அறுபத்தி மூணு வருஷத்துக்கு பிறகு தான் மத்னவி ஷரீஃபே தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டு அச்சில் வந்திருக்குது. அதை வாங்க வந்த ஒருத்தருக்கு எங்கே இருக்குன்னு தெரியாம அவர் அங்கே ஒரு முறையீடு வைக்கிறாரு. அதை அவங்க பார்க்குறாங்க, கேட்குறாங்க, கனவுல விளக்கம் கொடுக்குறாங்கன்னா அப்போ வலிமார்கள் நாதாக்கள்லாம் நம்மளை மாதிரி சாதாரண ஆள் கிடையாதுங்கிறத நாம் என்ன செய்ய விளங்கிக்கணும். இந்த நாகூர் பிரிவில் நாகூர் மக்கள்லாம் ஆனால் என்ன செய்கிறாங்க, அடிக்கடி போய் தியானத்து பண்ணுறாங்க. ஆனால் எல்லோரும் வந்ததில்லை, சிலர் dargah கிட்ட போகிறதே கிடையாது அப்படின்னு ஆட்கள்லாம் இருக்குது. நாம் முடிஞ்சால் தினசரி போகணும், முடியலைன்னா வாரத்தில் ஒரு முறை வெள்ளிக்கிழமையாவது போய் என்ன செய்யணும், அவங்கள தியானத்து பண்ணணும். வெளியூருக்காரங்க வருஷத்துல ஒரு முறையாவது வரணும். ஏன்னா அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய பேர பிள்ளையா இருக்கிறாங்க. ரெண்டாவது, இந்த நாகூர், நாகப்பட்டினம், காரைக்கால், இந்த பழைய தஞ்சாவூர் மாவட்டம் பூரா இஸ்லாம் பரவுவதற்கு முழு முதல் காரணமே அவங்க தான். அவங்களால தான் நாம எல்லாம் இன்னைக்கு முஸ்லீம்களாக இருக்கிறோம். இது மாத்திரமல்ல, இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாடு பூராவுமே அவங்க ஒரு காரணம். உலகத்துல பல நாடுகளுக்கு போய் இஸ்லாத்துல இருந்து பரப்பியிருக்காங்க. எனவே அவங்கள நாம் தியாரத்து பண்ணணும். அந்த தியாரத்து நமக்கும் பயன் கொடுக்கும், அவங்களுக்கு நாம கொடுக்கிற கண்ணியமாகவும் இருக்கும். இதை புரிஞ்சுதான் பாய் மரம் போடும்போது எத்தனையோ நாகூர் ஜனங்கள் தொழுத உடனே உடனே ஓடிடுறாங்க. இன்னும் சில ஆட்கள் ஆயுள் பூரா ஜியாரத்து பண்ணாமலே இருக்கிறாங்க. ஏன்னா சிலவங்களுக்கு அவுலியாக்கள் சொன்னாலே ஒரு வெறுப்பு, வலிமார்கள் சொன்னோன்னே முகம் அப்படியே இப்படி போயிடும். யார் இப்படி வெறுப்போடு இருக்கிறாங்களோ அல்லாவிடத்துலையும் வெறுப்பை தான் சம்பாதிப்பாங்க. அதை விளங்கிக்கிடுங்க. இந்த உலகத்துல எப்படி வாழ்றோமோ அப்படித்தான் மறு உலகத்துல. நல்லவர்களை நேசித்தா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல் மர்உ மாமன் அஹப்ப, ஒரு மனிதன் யாரை நேசிக்கிறானோ அவனோடு இருப்பான் கியாம நாள்ல என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப நாம ஷாகுல் ஹமீது நாயகத்தினை நேசித்தா கியாம நாள்ல அவங்களோடு இருப்போம். தமிழ்நாட்டுல குழப்பம் பண்ற குழப்பவாதிகளை நேசித்து இருந்தா அவனோடு தான் கியாம நாள்ல இருப்போம். இது எது வேணும் நாம தான் முடிவு பண்ணி கொள்ளணும். அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா ஹக்கை ஹக்காக நமக்கு காட்டுவானாக. ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.